இப்ப அம்மா கிட்ட அதெல்லாம் வாங்க காசு இல்லடி தங்கம், இருக்கிறத வச்சு படிக்கணும்.
சரி.
பெரியார் நகர் வாட்டர் டேங்க் ஒண்ணு.
இனி விடியல் பயணம்தாம்மா. பெண்கள் இனி அரசு பேருந்துல இலவசமா பயணம் செய்யலாம்.
இனிமே டிக்கெட் செலவு இல்லைங்க, டிக்கெட் காசு இப்ப என் குழந்தைக்கு டேபிள் ஆச்சு. முதல்வர் ஸ்டாலின் அண்ணாவோட விடியல் பயண திட்டத்தால நான் மட்டும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு சராசரியா ஐம்பது லட்சம் பெண்கள் பயனடைறாங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பிஜேபி ஜுடிஷியரியை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளை வைத்து மிரட்டுகிறது. இது இந்திய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய அபாயம். இறுதியாக இவிஎம் ஃப்ராடை வச்சு ஜெயிக்கலாம்னு நினைக்கிறத உச்சநீதிமன்றம் தடுத்து விடுமோ என்ற உச்சபட்ச அச்சம் தான் இன்னைக்கு இருபத்தோரு பேர் வந்து உச்சநீதிமன்றத்தை மறைமுகமாக மிரட்டுவதற்கு காரணமாக இருக்கிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அதற்கு அஞ்சக்கூடாது. மக்கள் வந்து நீங்க மனச்சாட்சிக்கு உட்பட்டு அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு எது சரியாக செய்யணும். மொத்தத்துல இந்த இருபத்தோரு பேர் கடிதம் சரி, அந்த அறுநூறு பேர் கடிதம் சரி, இது நீதித்துறையை நேரடியாக மிரட்டும் செயல். இதற்கு உச்ச நீதிமன்றம் நேரடியாக அவங்க மேல கண்டெம்ப்டே எடுக்கும். மோடி வந்து ஒரு பாப்புலர் வைப்ரண்ட் விசனரி லீடர். பாராட்டினவர் எம்ஆர் ஷா, அவர் தான் அதில் கையெழுத்து போட்டிருக்காரு.
சரி சரி,
அப்படி மோடியை இதுவரை எந்த ஒரு நீதிபதியும் நேரடியாக பாராட்டினது கிடையாது. ஆனால் அப்படி பாராட்டி பதவி உயர்வு வாங்கினவர் தான் குஜராத்திலிருந்து வந்த ஜஸ்டிஸ் எம்ஆர் ஷா. அது நீதித்துறையோட சுதந்திரத்தை தனித்தன்மை எந்த வகையில் பாதிச்சிச்சு சொல்லணுமா இல்லையா?
நிச்சயமா.
ஒரு ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் நாலு பேர் லெட்டர் எழுதுறீங்க, ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை கூட சொல்ல முடியாமல் நீங்கள் ஒரு மொட்டை கடிதாசி எழுதுனா இந்த கடிதத்தை வைத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன செய்வார்? அதாவது selectively praise judicial decisions that align with one's views while vehemently criticizing those that do not. அதாவது விரும்புகிற தீர்ப்புகள். திரு எம்ஆர் ஷா, தீபக் வர்மா, தினேஷ் மகேஸ்வரி, கிருஷ்ணமுராரி இவங்க நாலு பேரும் உச்சநீதிமன்ற நீதிபதி. மீதி பதினேழு பேர் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி, எல்லாருமே Retired Judges.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா முழுக்க தேர்தல் பரபரப்பு சூழலை பார்த்தீங்கன்னாக்க, முன்னே எப்போது பார்த்துருப்பீங்க, ஒரு அறுநூறு வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதி கடிதம் எழுதினார்கள், அது ஒரு பேசும் பொருளா மாறிச்சு. ஆனால் இப்போ ஓய்வு பெற்ற இருபத்தோரு நீதிபதிகள் வந்து கடிதம் எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக மக்கள் நம்பிக்கை இழந்து வருகிறது, மக்கள் நம்பிக்கை சீர்குலைக்கிறார்கள், ஆஹ் களங்கம் வைக்க பார்க்கிறார்கள் உச்சநீதிமன்றத்தின் மேலே அப்படின்னா அவங்க எழுதியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க, என்ன நடக்குது?
அதாவது மொத்தம் இருபத்தோரு பேர், நான்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள், திரு எம்ஆர் ஷா, தீபக் வர்மா, தினேஷ் மகேஸ்வரி, கிருஷ்ணமுராரி, இவங்க நாலு பேரும் உச்சநீதிமன்ற நீதிபதி. மீதி பதினேழு பேர் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள். எல்லாருமே ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்ஸு. நாலு பேர் சுப்ரீம் கோர்ட்டு, பதினேழு பேர் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள். அவங்க தான் இப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதத்தை நம்ம படித்தோம்னா, ஏற்கனவே அறநூறு வழக்கறிஞர்கள் எழுதுனா சொன்னாங்கல்ல, அதே அப்படியே வந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி திரும்ப இவங்க வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
ஆமா,
வேற ஒன்றும் அதில் கிடையாது. அந்த கடிதம் ஒரு மொட்டை கடிதாசி, திரும்பவும் மொட்டை கடிதாசி தான்,
திரும்பவுமா சார்? ஓகே
திரும்ப மொட்டை கடிதாசி. அதில் வந்து இப்போ என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, நீதித்துறையை வந்து கொஞ்சம் வழக்கறிஞர்கள் வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க, நெருக்கடி பண்ணுறாங்க, சில தீர்ப்புகளை ஆதரித்து பேசுகிறாங்க, சில தீர்ப்புகளை விமர்சனம் பண்ணுறாங்க, இதன் மூலமாக நீதித்துறையை நெருக்கடி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஓகே
இதான் அவங்க வைக்கிற மெயினான குற்றச்சாட்டு. அது ஹிந்து பேப்பரில் இன்றைக்கி வந்து வந்திருக்குது, லைவ்லாம் எல்லாத்துலேயும் வந்திருக்கு. அதாவது selectively praise judicial decisions that align with one's views while vehemently criticizing those that do not. அதாவது விரும்புகிற தீர்ப்புகள், நமக்கு விரும்புகிற மாதிரி தீர்ப்பை ஆதரிக்கிறாங்க, மற்ற தீர்ப்புகளை வந்து கடுமையாக வந்து எதிர்க்கிறாங்க. இது வந்து நீதித்துறையில் வந்து ஒரு நெருக்கடியை வந்து உண்டாக்குது. நீதித்துறை மீதான நீதித்துறை மீதான மதிப்பை வந்து சீர்குலை. இதான் வந்து அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு. நான் என்ன கேட்குறேன், எந்த தீர்ப்பை யார் எந்த தேதியில் எப்படி பாராட்டினாங்க, அது நீதித்துறையை எந்த அளவுக்கு பாதிச்சு, எந்தெந்த தீர்ப்பை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க, யார் பண்ணால், எந்த தேதியில் பண்ணால், எந்த அட்வொகேட் பண்ணால், எந்த மீடியாவில் வந்துச்சு, அது நீதித்துறையோட சுதந்திரத்தை தனித்தன்மை எந்த வகையில் பாதிச்சிச்சு சொல்லணுமா இல்லையா?
ம் நிச்சயமா.
ஒரு ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் நாலு பேர் லெட்டர் எழுதுறீங்க, ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை கூட சொல்ல முடியாமல் நீங்கள் ஒரு மொட்டை கடிதாசி எழுதுனா இந்த கடிதத்தை வைத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன செய்வார்? இது எழுதின நீதிபதிகள் இருபத்தோரு பேருக்கும் தெரியும். அப்போ நோக்கம் என்ன, இந்த கடிதம் எழுதியது நோக்கம் என்ன அப்படின்னா வந்து அப்படின்னா அதை படித்து பார்க்குற போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த கடிதத்தின் நோக்கம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட்டை அச்சுறுத்துவது,
மீண்டுமா சார்?
ஆமாம், யாருக்கு ஆதரவா? மோடிக்கு பிஜேபிக்கு ஆதரவா அச்சுறுத்துவது என்பதை தாண்டி இந்த கடிதத்தில் வேற எந்த உண்மையும் நேர்மையும் வந்து அதில் வந்து கிடையாது. ஏன் அச்சுறுத்துறாங்க, எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வந்து முதல்ல வந்து தேர்தல் பத்திர வழக்கு தீர்ப்பு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வந்துச்சு.
அது எப்படி சொல்றீங்க?
பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வந்து மார்ச் மாதம் வரை அவங்க ஆறாம் தேதி வரை தகவல் தராமல் இழுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு மறுபடியும் கூடி கொடுக்க சொன்னாங்க. அப்பயும் வந்து இழுத்தாங்க, பாதி தகவல் கொடுத்தாங்க. மறுபடியும் அரசியல் சாசன அமர்வு கூடுச்சு, கூடி உறுதியாக நீ கொடுத்தே ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த தகவல் வெளிவந்துருச்சு. அந்த தகவல்கள் என்ன பண்ணுச்சுன்னா, பிஜேபியோட முக்கியமான தேர்தலுக்கான ஒரு உத்தி, ஒரு பேச்சு அப்படின்றத காலி பண்ணிருச்சு. அது என்னன்னா ஊழல் எதிர்ப்பு. பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ வரை வந்து மோடி முன்வைக்கிற விஷயங்கள் வந்து ஊழல் எதிர்ப்பு, வளர்ச்சி, சிறுபான்மையினர் எதிர்ப்பு. அதில் ராமர் கோயில், காஷ்மீர் எல்லாம் வந்து சிறுபான்மை எதிர்ப்பில் வந்து வருது. இப்போ ராமர் கோயில் கட்டி முடிச்சாச்சு, அதை சொல்லி நீ ஓட்டு கேட்க முடியாது. காஷ்மீர் முந்நூற்றி எழுபது முடிஞ்சு போச்சு, அதை சொல்லி நீ ஓட்டு கேட்க முடியாது. அதனால் அந்த கார்டு வந்து முடிஞ்சு போச்சு. அடுத்த கார்டு என்ன? வளர்ச்சி. இந்த பத்து வருஷமாக இந்த நாட்டுக்கு எந்த வளர்ச்சியும் மோடி கொடுக்கலன்றது நேரடியாக நம்மளுக்கு தெரியும். பெட்ரோல் விலை கூடியிருக்கு, டீசல் விலை கூடியிருக்கு, கேஸ் விலை கூடியிருக்கு, வேலை வாய்ப்பின்மை விகிதம் அதிகரிச்சிருக்கு, அதே போல் வந்து தொழில்கள் நசிஞ்சிருக்கு, வேலை பல கோடி பேருக்கு வேலை வந்து போயிருச்சு. எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரியும். அதனால் வளர்ச்சின்ற கார்டாக அவங்களால சொல்ல முடியலை. பத்து வருஷம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா எதுவுமே சொல்ல முடியலை. மூணாவது விஷயம் ஊழல் எதிர்ப்பு அப்படின்றத சொல்லித்தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க ஆட்சிக்கே வந்தாங்க. இப்போ மோடி மேலே தனிப்பட்ட முறையில் வந்து எதுவுமே நிரூபிக்க முடியாத ஊழலாக சொல்ல முடியாத விஷயங்களாக இதுவரை வந்து இருந்துச்சு. ஆனால் மோடி நேரடியாக ஈடுபட்ட ஊழலாக இன்னைக்கு தேர்தல் பத்திர ஊழல் வந்து வந்துருச்சு. அதில் வந்து வந்திருக்க தகவல் வந்து பயங்கர அதிர்ச்சிகரமாக வந்து இருக்குது. இது வந்து பிஜேபி ஏற்கனவே நடுத்தர வர்க்க மனநிலையில் உருவாக்கி வச்சிருந்த ஊழல் எதிர்ப்பு நாயகன் மோடி அப்படின்றத காலி பண்ணிருச்சு, ஒரு சந்தேகத்தை உருவாக்கிருச்சு. எல்லா கட்சியும் போலதான் இந்த கட்சி அப்படின்ற மாதிரி வந்து மோடியும் அதான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இதனால் எங்கேயுமே அவங்க வந்து ஊழல் எதிர்ப்புன்றதை பேச முடியல. ஏன்னா பேசுனா தேர்தல் பத்திரத்துக்கு என்ன அப்படின்ற கேள்வியை எல்லாரும் வந்து கேட்குறாங்க, பதில் சொல்ல முடியல.
ம் ம்
பிஎம் கேர்ஸுக்கு என்ன அப்படின்றத சொல்ல முடியல. அதனால் வந்து உச்ச நீதிமன்றத்தின் மீது மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார் மோடி, ஆர்எஸ்எஸ், பிஜேபி.
ஓ
அதை வந்து பல்வேறு வகையில் அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அப்படிதான் அறநூறு வக்கீல்களை வச்சு கடிதம் எழுத வச்சாங்க. அது supreme court bar president Adish Aggarwal அவர் வந்து உச்சநீதிம ஜனாதிபதிக்கு வந்து குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதினார். உச்சநீதிமன்ற தீர்ப்பில் நீங்கள் தலையிடணும் அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான கடிதம் அவர் எழுதினார். அடுத்து கேஸ் வர்ற போது அவர் போய் தலையிட்டு வந்து ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு வந்து பேசினார். இப்போ பார் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவரை கையில் எடுத்து சுப்ரீம் கோர்ட்டை மிரட்டுறாங்க. இன்னொரு வக்கீல் வந்து அன்னைக்கு நெடும்பரான், மேத்யூ நெடும்பரான் ஒருத்தர் போய் நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டில் வந்து மிரட்டுறாரு ஜட்ஜஸை.
ம்.
அதாவது நீங்கள் மக்களுக்கு பின்னாடி தீர்ப்பு சொல்லிட்டீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை அந்த கேஸ் இருக்குது, ஆன்லைனில் எல்லாரும் பார்க்குறோம், நீங்கள் மக்களுக்கு தெரியாமல் தீர்ப்பு சொல்லிட்டீங்கன்னு மிரட்டுறாரு.
ஆமா.
அடுத்து வந்து முகில் ரோத்தகின்னு அட்வொகேட், அவர் சீனியர் அட்வொகேட்டு, பிஜேபியில் ஏற்கனவே பொறுப்பில் இருந்தவர், அட்டார்னி ஜெனரலாக இருந்தவர். அவர் வந்து நாங்கள் ரிவ்யூ போடுறோம், நீங்கள் எங்களை நாங்கள் இம்ப்ளீட் போடுறோம் அப்படின்னு அவர் வந்து அவர் ஒரு பக்கம் நெருக்கடி பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் எஸ்பிஐயோட வழக்கறிஞர் ஹரிஸ் சால்வே நெருக்கடி பண்ணுறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வழக்கறிஞர் துஷார் மேத்தா ரெடி பண்ணி நெருக்கடி பண்ணார். இப்படி எல்லாம் சேர்ந்து உச்சநீதிமன்றத்தை மிரட்டினாங்க. அதற்கு பிறகு நேரடியாக கோர்ட்டில் மிரட்டினாங்க. அறநூறு வக்கீல்களை வச்சு கையெழுத்து வாங்கி இதே போல் மொட்டை கடிதம் அனுப்பி வந்து மிரட்டினாங்க. இன்னைக்கு இருபத்தோரு ஓய்வு பெற்ற நீதிபதிகளை வச்சு வந்து மிரட்டினாங்க. இந்த கடிதம் மோடிக்கு ஆதரவாக அந்த அறநூறு வழக்கறிஞர் கடிதத்தை மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு எனக்காக தான் அதை எழுதுனாங்கன்னு சொல்லி அவர் நிரூபித்தார்.
ஓகே.
யாருக்கு ஆதரவாக எழுதுனாங்கன்னு பரவாயில்ல அப்போ தெரியல. மோடி வந்து அதை எடுத்து போட்டோன்னையும் தெரிஞ்சு போச்சு கிளியரா, அவருக்கு ஆதரவாக தான் எழுதியிருக்கிறாங்க. எத்தனையோ தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. சொல்லியிருக்க தீர்ப்புல சில விமர்சனங்கள் வந்திருக்கு, சில விமர்சனம் ஆதரவாக வந்திருக்கு, எதிராக வந்திருக்கு. எப்பயுமே ரெண்டு கருத்து அப்படி வரத்தானே செய்யும்.
ஆமா.
இப்போ அதை சொல்லக்கூடாதுன்னு இவங்க எப்படி சொல்ல முடியும்னு கேட்குறேன். அது ஒரு அரசியல் சட்டத்தில் அடிப்படை உரிமைகள் எல்லாருக்கும் இருக்குது, பேச்சுரிமை இருக்குது. நீதிபதிகளை பற்றி தனிப்பட்ட குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய சொல்லக்கூடாதே தவிர தீர்ப்பை பற்றி எப்படி வேணாலும் நீங்கள் வந்து விமர்சிக்கலாம். தீர்ப்பு அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக இருக்குது, தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் விமர்சிக்கலாம். உச்சநீதிமன்ற புகழ்பெற்ற வழக்கறிஞர் திரு பாலி நரிமன், ராம் ஜெத்மலானி உட்பட பலரும் அதை வந்து விமர்சனம் எல்லா தீர்ப்பையும் பண்ணியிருக்கிறாங்க. பிஜேபி ஆதரவு வக்கீல்களும் பண்ணுவாங்க, காங்கிரஸ் ஆதரவு வக்கீலும் பண்ணுவாங்க, பொதுமக்கள் பண்ணுவாங்க, கட்சி பண்ணுவாங்க. பண்ணக்கூடாதுன்னு எங்கே இருக்குது? என்ன தடை இருக்குது? ஏன் பண்ணக்கூடாது? ராமர் கோயில் தீர்ப்பு அது வந்து அப்பட்டமாக அரசியல் சட்ட விரோத தீர்ப்பு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அது சொல்லாமல் இருக்க முடியுமா? சபரிமலை தீர்ப்பு முற்போக்கான தீர்ப்பு ஆதரிச்சோம். ஆனால் பிஜேபி அதை எதிர்த்து இல்லை, நீ அன்னைக்கு விமர்சனம் பண்ண தீர்ப்பு வந்து இப்படி சொல்லக்கூடாது, நம்பிக்கையில் கோர்ட்டெல்லாம் பெருசாக தலையிடக்கூடாதுன்னு அன்னைக்கு பிஜேபி விமர்சனம் பண்ண இல்லை.
ம், ம்.
அப்போ உனக்கு எதிரான தீர்ப்பை நீ விமர்சனம் பண்ணுற. எலக்ட்ரல் பாண்ட் கேஸு சரியாக சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குன்னு நாங்கள் சொல்லக்கூடாதா? பிரசாந்த் பூஷன் சொல்லக்கூடாதா? கபில் சிபல் சொல்லக்கூடாதா? ஏன் சொல்லக்கூடாது? அப்போ எங்கே வந்து அரசியல் சட்ட சுதந்திரம், பேச்சுரிமை எங்கே இருக்குது? இப்போ நீ அதை செய்யும் போது பிரச்சனை இல்லை. இதே அருண்ஜேட்லி ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி ஆட்சிக்கு வராங்க. வந்த உடனே கொண்டு வந்த முதல் சட்டம் என்ஜேஏசி, நேஷனல் ஜுடிஷியல் அகாடமி. நீதிபதிகளை உச்சநீதிமன்றம் இப்போ உச்சநீதிமன்றத்தின் கொலிஜியம் பரிந்துரைத்து நியமிக்குது உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை. இதான் இன்னைக்கு சிஸ்டமாக இருக்குது.
ஓகே.
பிஜேபி கவர்மெண்ட் அன்னைக்கே அதை கண்டுபிடிச்ச ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ஜுடிஷியரி என்னைக்கா இருந்தாலும் இன்னைக்கு தேர்தல் பத்திரம் சொல்கிற மாதிரி நாளைக்கு வந்து சொல்லிடுவாங்க. அப்போ நீதிபதிகள் நியமனத்தை நம்ம கையில் எடுத்துடணும் என்று சொல்லி வந்து வந்த உடனே கொண்டு வந்த முதல் சட்டம் என்ஜேஏசி ஆக்ட். உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் நடந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிஜேபி அரசு கொண்டு வந்த மோடியின் முதல் சட்டம் ரத்து செய்யப்பட்டது.
ஓ
அரசாங்கம் நீங்கள் அதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ரத்து பண்ணிட்டாங்க. அப்போ வந்து நிதியமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி அவர்கள் அந்த தீர்ப்பை, the decision is tyranny of judiciary, அதாவது தேர்ந்தெடுக்கப்படாதவர்களின் சர்வாதிகாரம் அப்படின்னு சொல்லி நேரடியாக சுப்ரீம் கோர்ட் அவர் சொன்னார்.
ஓ
தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள் சர்வ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சர்வாதிகார தன்மையில் இருக்கிறாங்க அப்படின்னு அருண் ஜேட்லி அந்த இங்கே விமர்சனம் பண்ணாரு. அது தப்புன்னு இந்த ரிட்டையர்ட் ஜட்ஜ் எல்லாம் சொல்லுவீங்களா?
ம் ம்
விமர்சனம் பண்ணார். பல விமர்சனங்கள் இப்படி வந்திருக்கு. அப்போ ஒரு தீர்ப்பை வந்து அருண் ஜேட்லி கூட தீர்ப்பு சட்டப்படி தவறு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதிகளே நேரடியாக அவர் விமர்சனம் பண்ணாரு, மிரட்டினார் அன்னைக்கு.
ஓ அன்னைக்கு மேட்ருங்க.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து இவர் ஜெகதீப் தங்கர் துணை குடியரசுத் தலைவர், அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? பாராளுமன்றம் தான் எல்லாத்துக்கும் மேல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் செய்யணும். பாராளுமன்றம் கொண்டு வர சட்டத்தை சுப்ரீம் கோர்ட் எப்படி வந்து நீங்க ரத்து பண்றீங்க, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு அவர் மிரட்டினார்.
ம்
ஏற்கனவே இருந்த ரவிசங்கர் பிரசாத் அவர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் லா சட்ட அமைச்சர், அவர் வந்து மிரட்டினார். இப்படி பலரும் பிஜேபியிலேருந்து ஜுடிஷியரியை வந்து மிரட்டியிருக்காங்க. இப்போ இன்னொரு வழியில வராங்க. இந்த இந்த கடிதமும் ஏன் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக எழுதப்பட்டதுன்னு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன்னா அதுக்கு நேரடி ஆதாரம் வந்து இருக்குது. ஏன்னா இதில் வந்து கையெழுத்து போட்ட ஒரு நீதிபதி ஜஸ்டிஸ் எம்ஆர் ஷா, உச்ச நீதிமன்றத்திலேருந்து ஓய்வு பெற்ற நீதிபதி.
ம் எப்படி? ம்
அவர் வந்து குஜராத் ஹைகோர்ட் ஜட்ஜுங்க. அவர் குஜராத் ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக இருக்கார். அதுக்கப்புறம் அவர் வந்து பாட்னா ஹைகோர்ட்டு சிஜேயா போய் அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராரு. குஜராத் ஹைகோர்ட்டில் அவர் இருக்கிற போது குஜராத் வை குஜராத் ஹைகோர்ட்டோட ஜூப்ளி ஃபங்க்ஷன் வந்து ஃபங்க்ஷனில் வந்து மோடியை வந்து அவர் புகழ்ந்து பேசுகிறார், மோடியை புகழ்ந்து பேசுகிறார்.
ஓ
அதற்கு பிறகு குஜராத் வழக்கறிஞர் சங்க தலைவர் குஜராத் ஓஹா அப்படின்றவர் ஒரு கடிதம் எழுதுறார். அன்னைக்கு உள்ள தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சிஜேஐ ஜஸ்டிஸ் தாக்கூருக்கு வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்றாரு தெரியுமா? ஜஸ்டிஸ் எம் ஆர் ஷா அரசியல் சட்டத்துக்கு விசுவாசமா இருப்பதில்லை. யாருக்கு விசுவாசமா இருக்கிறார்னா Seven R C R road and eleven Akbar road. யாரை சொல்கிறாருன்னா மோடியோட அஃபீஷியல் ரெசிடென்ஸ், அமித்ஷாவோட அஃபீஷியல் ரெசிடென்ஸ். இந்த ரெண்டு வீட்டில் உள்ள ரெண்டு சுல்தான்களுக்கு அவர் வந்து லாயலாக இருக்காரு, விசுவாசமாக இருக்காரு, அரசியல் சட்டத்துக்கு விசுவாசமாக இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து கடிதம் எழுதினார்.
ம் ஓ
இன்னொன்று அவர் வந்து இன்னொரு கடிதம் எழுதினார், அதை கேட்டீங்கன்னு வைங்க.
ம்
அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கெஹருக்கு அவர் வந்து எழுதுறாரு ஒரு கடிதம் ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்போ தான் பணம் ஐநூறாயிரம் ரூபா செல்லாது அப்படின்னு அறிவிக்கப்பட்டது.
இல்லை, பணம் பணம் மதிப்பு டிமானிட்டைசேஷன்.
டிமானிசேஷன் வந்த நேரம் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கோடி ரூபாய் கணக்கில் வராத கருப்பு பணத்தை ஜஸ்டிஸ் எம் ஆர் ஷா குஜராத் மாநில அரசின் அமைச்சர்கள் உதவியோடு மாத்தினாரு அப்படின்னு நாங்களும் எதிர்கட்சியும் சொல்லல, நேரடியாக குஜராத் வழக்கறிஞர் சங்க தலைவர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் ஓஹா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கடிதம் எழுதினாரு.
ஓ, பயங்கர குற்றச்சாட்டாச்சே.
இப்போ இப்படிப்பட்ட ஒரு ஊழல் பேர் வழி தான் இன்னைக்கு வந்து இதில் வந்து கையெழுத்து போட்டிருக்கிறாரு.
ஓகே.
அதற்கு பிறகு வந்து அவர் அவர் மேலே கண்டெம்ட் எல்லாம் அதுக்கு வந்து எடுத்தாங்க. இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து இவர் இவர் ஏற்கனவே அவர் மேலே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் மேலே குற்றச்சாட்டு வருது. அப்போ வந்து சிஜே தாக்கூர் வந்து அவரை என்ன பண்ணுறாருன்னா மத்திய பிரதேசத்துக்கு வந்து மாத்துறாரு. இவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு வருதுன்னு மத்திய பிரதேசத்துக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து மாத்துறாங்க.
ம்
மாற்றி ரெக்கமெண்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புறாங்க. ஆனால் மோடி அரசாங்கம் அந்த ஃபைலை தூக்கி ஓரத்தில் போட்டாங்க.
ஓ,
தங்களுக்கு ஆதரவான ஒரு ஆளை வந்து மாற்றவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சிஜேஐ ரிட்டையர்ட் ஆகிற வரை அவர் வந்து மாற்றலை. இதற்கு எதிராக வழக்கும் உய குஜராத் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் ஓகாவும் ராம் ஜெத்மலானி, பிஜேபியில் மினிஸ்டராக இருந்த ராம் ஜெத்மலானி அந்த வழக்கில் வந்து ஆஜராகிறாரு.
இருக்கா? ஓ
ஆஜராகி பிஜேபி கவர்மெண்ட் இப்படி அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட் பரிந்துரை வந்து மதிக்க மாட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னையும் அவ அன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்கிறாரு, கவர்மெண்ட் இப்படி பண்ணீங்கன்னா அவரோட அவருக்கு வந்து ஜுடிஷியல் ஒர்க் இருக்குல்ல, அதை வந்து நாங்கள் வந்து நிறுத்தி வச்சுருவோம், அவருக்கு எந்த டெய்லி கேஸே அலாட் பண்ண மாட்டோம், செய்யணுமா இல்லையான்னு சொல்லி அவர் சொல்கிறாரு.
ம் ஓகே.
அப்பயும் ஒன்றும் செய்யலை. அதுக்கப்புறம் அவர் ரிட்டையர் ஆகிறாரு. அடுத்த தலைமை நீதிபதி வந்த பிறகு அவருக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க.
ஓ
எப்படி பாட்னா ஹைகோர்ட்டுக்கு வந்து ப்ரொமோஷனில் போகிறாரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாட்னா ஹைகோர்ட்டில் ப்ரொமோஷன் போய் அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு அங்கே அவர் தலைமை நீதிபதியாக வந்து இருக்கார் பாட்னா ஹைகோர்ட்டில். அப்போ வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் ஒன்று நடக்குது. அதில் வந்து அவர் சொல்கிறார், Modi is a versatile versatile genius. அவர் மிகப்பெரிய ஒரு ஜீனியஸ். அவர் வந்து who thinks globally, உலகளவில் சிந்தித்து அண்ட் ஆக்ட்ஸ் லோக்கலி, உள்ளூர் அளவில் செயல்படுத்துகிறார். மிகப்பெரிய ஜீனியஸ் அப்படின்னு சொல்லி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபதுல பேசுகிறாங்க.
ம். ஓகே.
அதற்கு பிறகு வந்து அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துடுறார்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்த பிறகு வந்து அவர் வந்து திரும்பவும் வந்து சொல்கிறாரு, மோடி வந்து ஒரு பாப்புலர் வைப்ரண்ட் விசனரி லீடர். பாராட்டினவர் எம்ஆர் ஷா, அவர் தான் அதில் கையெழுத்து போட்டிருக்காரு.
ம். சரி, சரி.
அப்படி மோடியை இதுவரை எந்த ஒரு நீதிபதியும் நேரடியாக பாராட்டினது கிடையாது. ஆனால் அப்படி பாராட்டி பதவி உயர்வு வாங்கினவர் தான் குஜராத்திலிருந்து வந்த ஜஸ்டிஸ் எம்ஆர் ஷா. அவர் இந்த கடிதத்தில் கையெழுத்து போட்டிருக்காரு. அதனால தான் சொல்கிறேன், இது பிஜேபிக்கு ஆதரவாக எழுதப்பட்ட கடிதம். பிஜேபி ஜுடிஷியரியை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளை வைத்து மிரட்டுகிறது. இது இந்திய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய அபாயம். ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் எப்படி இருக்கு, ஹைகோர்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ம், ம்.
பெரும்பாலும் மோடி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஹைகோர்ட் ஜட்ஜஸ் நியமனத்தை எழுபத்தேழு சதவீதம் பேர் அப்பர் காஸ்ட். அவங்க இயல்பாகவே வந்து பார்ப்பனியத்துக்கு மோடிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவான சிந்தனையை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு சட்டத்தின் ஆட்சி, அரசியல் சட்டத்தின் ஆட்சி, இன்னொரு பக்கம் வந்து சாஸ்திர சம்பிரதாய அடிப்படையிலான மனு தர்ம ஆட்சி, இந்த ரெண்டுக்குமான போட்டி தான் இன்னைக்கு நடக்குது. மொத்தத்தில் இந்த இருபத்தோரு பேர் கடிதம் சரி, அந்த அறுநூறு பேர் கடிதம் சரி, இது நீதித்துறையை நேரடியாக மிரட்டும் செயல். இதற்கு உச்ச நீதிமன்றம் நேரடியாக அவங்க மேலே கண்டெம்ப்டே எடுக்கணும். எடுத்து வந்து நடவடிக்கை எடுத்தால் தான், கூப்பிட்டு விளக்கம் கேட்கணும், நீ சொல்றிய எந்த கேஸில் என்ன பண்ணியிருக்காங்க சொல்லு அப்படின்னு கேட்டால் தான் இவர்கள் முகம் என்பது அம்பலமாகும். நீதித்துறையையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இன்னைக்கு மக்களுக்கு தான் இருக்குது. இன்னைக்கு தேர்தல் பத்திர விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் உறுதியாக நின்றது அப்படின்னு மக்கள் இன்னைக்கு சப்போர்ட்டாக வந்து உச்சநீதிமன்றத்துக்கு ஆதரவாக வந்து நிற்கிறத பார்த்துட்டு பயந்துக்கிட்டு தான் இந்த அடுத்தடுத்த மிரட்டலை வந்து செய்கிறாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அதற்கு அஞ்சக்கூடாது. மக்கள் வந்து நீங்கள் மனச்சாட்சிக்கு உட்பட்டு அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு எது சரியாக செய்யணும். இன்னைக்கு வரைய இவங்க இப்போ எதனால் இப்போ மிரட்டுறாங்க உச்சபட்சம்னா, இவிஎம் கேஸ் எடுத்து ஏதோ பண்ணிடுவாங்க. உச்சபட்ச பிரச்சனையாக இருக்குது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் அவங்க பண்ணுற ஃப்ராடு அப்படின்றது இன்றைக்கி நாடு முழுவதும் அதை சொல்லிட்டாங்க. அதை வந்து சாஃப்ட்வேரை வந்து ஃப்ராடு பண்ணுறாங்க, உறுதியாக அப்படி பண்ண முடியும் அப்படின்றத விஞ்ஞானிகள் முதற்கொண்டு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் கேட்குறாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் விவி பாட்டை எண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. விவி பாட்டில் விழுகிற ஒப்புகை சீட்டை வந்து எண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. எதையும் தேர்தல் ஆணையமும் மோடி அரசும் கண்டுக்கல. பிஜேபி மட்டும் வந்து அதை எதிர்க்கிறாங்க, மற்ற எல்லா கட்சிகளும் ஆதரிக்கிறாங்க. ராகுல் காந்தி பேசிட்டாரு, ஸ்டாலின் பேசிட்டாரு, எல்லாரும் பேசிட்டாங்க.
ஆனாலும் வந்து அவங்க உறுதியாக வந்து அதில் நிற்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் அது தொடர்பான வழக்கு, இவிஎம் தொடர்பான வழக்கு ரெண்டு வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒருத்தர் இம்ப்ளீடிங் போட்டிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரை உச்சநீதிமன்றம் அந்த வழக்கு எடுக்கலை. இப்போ தேர்தல் வந்து இந்த வாரத்திலே வந்துருச்சு, ஆனால் எடுத்திருக்கணுமா இல்லையா?
ம்.
வேற வேற வழக்கெல்லாம் விசாரிக்கிறாங்க, இன்னைக்கு வரை எடுக்கலை. இதையும் எடுத்து பிஜேபிக்கு ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணி விடுவார்கள். இறுதியாக இவிஎம் ஃப்ராடை வச்சு ஜெயிக்கலாம்னு நினைக்கிறத உச்சநீதிமன்றம் தடுத்து விடுமோ என்ற உச்சபட்ச அச்சம்தான் இன்னைக்கு இருபத்தோரு பேர் வந்து உச்சநீதிமன்றத்தை மறைமுகமாக மிரட்டுவதற்கு காரணமாக இருக்கிறது. இதை மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. இந்த நீதிபதிகள் எல்லாம் என்னைக்கு மக்கள் பிரச்சனைக்கு பேசுனது கிடையாது, என்னைக்காலும் பேசியிருக்கிறாங்களா? ஆனால் பல நீதிபதிகள், ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர், மதன் லோக்கூர், இப்படி பலரும் வந்து சமூகத்தில் பேசக்கூடிய எல்லாருமே எல்லா மக்கள் பிரச்சனையும் நியாயமாக பேசுகிறாங்க. ஜஸ்டிஸ் ஹரிபரந்தாமன், ஜஸ்டிஸ் சந்துரு எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் இந்த இதில் இருபத்தோரு பேர் பேரை நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டீங்க. எந்த பிரச்சனையும் அவங்க பேசுனதில்லை. நீதிபதியாக இருக்கும் காலத்திலே மோடியை புகழ்ந்து பதவிக்கு வந்தவர்கள் எப்படி யோக்கியர்கள் என்பது நீங்கள் தான், மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
நன்றி சார்.